நம்ம குட்டீஸ் ஸ்வீட்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சூப்பராக ஸ்வீட்ஸ் செய்யணும்னா இந்த குலோப் ஜாமுனை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆமாங்க, நாம் ரவை குலோப் ஜாமுனை ரொம்ப சாஃப்டாக அப்படியே மெத்து மெத்துன்னு செஞ்சுருக்கோங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேங்க. இதை வெறுமனை வறுக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுக்கணுங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. நமக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு பால் தேவைப்படுங்க. இந்த ரவை பாலில் வெந்து வரணுங்க. அடுத்து வீட்டில் தயாரித்த பால்கோவா இருக்கு இல்லையா, ஹோம்மேட் பால்கோவா, இனிப்பு சேர்க்காதது, அதை சேர்த்துக்க போகிறோம். அதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இன்னும் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நம்ம ரவை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது ஆறட்டுங்க. லேசான சூடு இருக்கும்போது நல்லா அடித்து பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போது உருண்டைகளாக போட்டுக்கலாம். நம்ம ரவை ஒரு கப் எடுத்தோங்க. சர்க்கரையும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது பாக காய்ச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கலர் சேர்த்துக்குங்க. நல்லா கரைஞ்சிச்சுங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நமக்கு பாகு ரெடிங்க. இந்த பக்கம் ஆயிலும் சூடாயிட்டு இருக்குங்க. உருட்டின உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டு, வெந்தப்புறம் எடுத்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க. ஃபுல்லாக இருந்ததுன்னா வெளியே வெந்த மாதிரி இருக்குங்க, ஆனால் உள்ளே வேகாதுங்க. அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. பொறுமையாக வேகட்டுங்க. வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்ம எடுத்த இந்த ஒரு கப் ரவைக்கு நமக்கு 30 குலோப் ஜாமுன் கிடைக்குங்க. உருண்டைகளை பாகில் போட்டுடலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. இது ஒன் டே ஊறுனா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரவை குலோப் ஜாமுன் உடனே ஊறாதுங்க, கொஞ்சம் லேட்டாகுங்க. ஊறிச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். சின்ன குறிப்புங்க, எடுக்கிற ரவை நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. இந்த rava gulab jamun ரொம்ப டேஸ்ட்டாக அப்படி சாஃப்டாக அப்படி மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.